கணக்க முடிசாமியை தவம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் அதிகமாக கிடையாது பார்த்து ஆனால் நல்ல மனம் நல்ல ஆன்மா பார்த்து அந்த ஆன்மாவை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க நிறைய விஷயங்கள் அவரோட நான் பழகிருக்கேன் கூட இருந்திருக்கோம் கூட போக வருவோம் அவர் கார் போச்சுன்னா அவர் பின்னாலே போவோம் எங்கேயா பெட்ரோல் பல்க் நிற்பார் பேசுவார் அப்படியே போயிடுவார் எப்போ தளப்பாக ஜிப்பாக அவர் போட்டிருக்க துண்டு வேஸ்ட் ஒரே கலரில் இருக்கும் அது அடியேன்னு தைச்சி தந்தது ஒரு கோடி சொன்ன பார்க்க போகிறதுக்கு அர்த்தம் இருக்குது ஒன்றுமே இல்லாதவரை போய் நீங்கள் பார்க்குறீங்க பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் அங்கே போய் பார்க்குறாங்கன்னா அப்போ அவர்கிட்ட என்ன இருந்துச்சு அந்த உடம்பு கோவில் இறைவனை பார்த்ததுனால தான் அதை நம்ம போய் சமாதி நிலையை நம்ம போய் அதை போய் தரிசனம் பண்ணிட்டோம் வணக்கம் மீண்டும் இறைஞான அமைப்பில் வந்து உங்களை சந்திக்கிறேன் சித்தர்கள் யார் இப்போ நம்ம எடுத்துக்கிறப்போ ஒரு கான்செப்ட் வந்து கணக்கம்பட்டி சாமியை பற்றி பேசுகிறோம் கணக்கம்பட்டி சித்தர் அவர் எந்தவுடைய அவதாரம் பாம்பாடி சித்தர் பதினெட்டு சித்தர்களில் பாம்பாடி சித்தர் மட்டும்தான் மருத அவதாரம் எடுக்கிற தளத்தில் வரா இருப்பதுக்கு முதல் சுந்தரனார்லேருந்து மற்ற முனிலேருந்து எல்லாரும் பார்த்தோம்னா பதினெட்டு சித்தர்கள் வர்றாங்க பதினெட்டு சித்தரில் பாம்பாடி சித்தர் பார்த்தோன்னா கன்வெர்ட் ஆகிட்டே வருவாங்க யாரும் நல்ல உள்ளங்கள் இருக்கும் அவங்கள வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க தேர்ந்தெடுத்து அவங்களுக்குள்ளே அந்த ஆன்மாக்குள்ளே போய் அவங்களோட என்னென்ன புலகத்துக்கு தேவையோ அதை போல் செஞ்சிட்ருக்காங்க இதுதான் சித்தர்களுடைய வேலை இது பாம்படி சத்தம் மட்டும்தான் இது அதிகமாக செய்கிறார் பார்த்து அந்தந்த ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அவங்க மாறி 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 வந்துகிட்டு இப்போ வரைக்கும் எனக்கும் கணக்கம்புட்டி சாமிக்கும் உள்ள தொடர்பும் நெருங்கினது இது வரைக்கும் எந்த பதிவும் நான் பண்ணலாம் நல்லா முத முத அதை பதிகிறேன் அவருக்கு அந்த பச்சை நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் உடுத்துற ஆடை பச்சை ஆடை வந்து தச்சு தைச்சித்தரேன் ஜிப்பாக தான் நான் அவர் போடுறது அது எல்லா ஜிப்பாகவும் தைச்சி தரேன்னா நான் சொல்லலாம் எப்போ தளப்பா ஜிப்பாக அவர் போட்டிருக்க துண்டு வேஸ்ட்டு ஒரே கலரில் இருக்கும் அது அடியன் தைச்சி தந்தது நான் அவர் முத முதல் சந்திக்க போகும்போது என்னை பார்த்து சொன்ன வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா குடல் குந்தானியோடு ஒருத்தர் பார் போடாங்கிட்ட அப்படின்னாரு எனக்கு ஒன்றுமே அப்போ புரியல இவங்க அவன் பரிபாஷையிலே பேசுவாங்க பார்த்து ஒன்றுமே புரியாமல் நான் வந்துட்டு திருப்பி வரும்போது பார்த்தா நாலு மாதம் கழித்து பார்த்தா எனக்கு குடல் இறக்கம் வந்தது பார்த்தோம் இவங்க எதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க என்னை குறியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த ஆர்வம் முதல்ல ஆகும் நமக்கு சுற்றி ஒரு ஆர்வம் இருக்கும் அந்த ஆர்வம் முதல்ல சேதாரம் தான் அவங்க கண்டுபிடிக்கிற தன்மை மட்டும் இருக்குது அது தான் அவங்க உடம்பை பாதிக்கும் பார்த்து அதை வச்சு அவர் சொல்லிட்டாரு போ அங்கிட்டு போயிடும் அப்படின்ட்டு அதான் முதல் என்னுடைய சந்திப்பை பார்த்து அதுக்கப்புறம் ஏகப்பட்ட தடவை அவரை சந்திச்சிருக்கேன் மற்ற அவர் நான் அதிகமாக பேசுகிறேன்னு சொல்லி கூட ஒரு தடவை காரில் அவர் உட்கார்ந்துருந்தார் நான் கிட்டத்தட்ட போகிறேன் இந்த கூட குடன்னு முதல்ல முதல தோண்டி புதைக்கணுனார் பக்கத்துலேயே பக்கத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க அவங்க சொன்னாங்க என்ன சாமி நீங்கள் சொல்கிற புரியலை சாமி சொல்லும்போது நான் அந்த அம்மாட்ட சொன்னேன் அம்மா எனக்கு சொல்ல நீங்கள் கிளம்பலாமா அப்படின்ட்டு ரொம்ப சுட்சமமாக விளையாடுவார் பார்த்து அந்த வார்த்தை ஜாலங்கள்லாம் நிறையா இருக்கும் அவர் கூட பார்த்திங்கன்னா அவரோட பழகமும் தான் உங்களுக்கு தெரியும் தான் நிறைய விஷயங்கள் அவரோட நான் பழகிருக்கேன் கூட இருந்திருக்கோம் கூட போவோம் வருவோம் அவர் கார் போச்சுன்னா அவர் பின்னாலேயே போவோம் எங்கள் பெட்ரோல் பல்க்கு நிற்பார் பேசுவார் அப்படியே போயிடுவார் பார்த்தீங்க எனக்கு தொடர்பு அதில் தான் இருக்குது நான் ஒரு தடவை ஜிப்பாக தைச்சி அவர் கொடுக்கும்போது இங்கே தைச்சிட்ருக்கேன் அவருக்கு எந்த பணமும் நான் வாங்குறது ஏன்னா என் யானை தந்தைக்கு நான் எப்படி பணம் வாங்க முடியும் தைச்சுட்டுங்க ஒரு நண்பர் வந்திருந்தார் அவர் கேட்குறாரு எப்போ சாமிக்கு போகுது அப்படின்னாரு நாளைக்கு போடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஜிப் அன்றைக்கி போயிடுச்சு நாளைக்கு அந்த நண்பர் அங்கே போகிற வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் போய் பார்க்குறாரு கடைசியில் கிட்ட வர்றாரு அவர் நண்பர் பேர் வந்து சிவா சிவா போய் நின்றுட்டு இருக்காப்பில கடைசியில் பார்த்தா இந்த ஜிப்பாவை போட்டுட்டு அன்றைக்கி அவர்கிட்ட போய் காலரை மட்டும் எடுத்து காமிச்சிருக்கார் கடைப்பையை காமிக்கணும் அப்படின்ட்டு அதை தான் நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற கன்ஃபார்ம் பண்ணுறேன் இங்கே நடந்தது அவருக்கு எப்படி தெரியும் நாளைக்கு என்கிட்ட கேட்ட நண்பர் அங்கே போனதுக்கப்புறம் கரெக்டாக அவர்கிட்ட வந்தோன்னா காலர் எடுத்து காமிச்சோன்னா நம்ம பேர் இருக்குது பார்த்து அதை பார்த்துட்டுனா அப்படியே சரி பண்ணிட்டு போனோன்னா எனக்கு நண்பர் ஃபோன் பண்ணார் என்கிட்ட மட்டும் வந்து காமிச்சிட்டு போகிறான் அந்த ஜிப்பாக தான் அவன் தைச்சு தந்தாதான் நான் போட்டிருக்கேன் இந்த அளவுக்கு நட்பு இங்கே இருக்குது அங்கே எப்படி தெரியும் அவருக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் அவரோட போயிருக்கோம் பயணி பயணம் பண்ணியிருக்கோம் இல்லைன்னு சொல்ல முடியாது அவர் ஜிப்பாக போடும்போது போது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை அவர் இதுவரைக்கும் அளவு எடுத்ததுலாம் கண்ணை பார்த்து தான் தைக்கிறேன் பார்த்து அப்படி தைக்கும்போது போது பார்த்தீங்கன்னா டைட்டாக ஆகிடுச்சு ஒரு தடவை நான் எப்போயுமே ஃபிட்டாக போடணும்னு ஆசைப்படியும் எல்லாேருக்கும் அவர் உடம்புக்கு நான் தைச்சேன் ஆனால் உள்ளே நாலு அஞ்சு சட்டையே போட்டுட்டு அதை போட்டார் அதுக்கு அவர் அங்கே அங்கேருந்து சொல்லிவிட்டுருக்காரு அவனை கொஞ்சம் லூஸாக தைக்க சொல்லு அப்படின்ட்டு அதுக்கு நான் சொன்ன வார்த்தை எப்போவுமே உங்களோட நல்லா விளையாடுவேன் பார்த்து நான் சொன்ன வார்த்தை அந்த நாலு சட்டை கழட்டிட்டு அவரை போட சொல்லுங்க அவர் உடம்புக்கு தான் தைச்சிருக்கேன் தீவிர அஞ்சு சட்டை போட்டுட்டு தைக்கிறதுக்கு நான் தைக்கலை அப்படின்னு அந்தளவுக்கு நெருக்கமாக இருப்போம் ஆனால் நெருக்கமாக பேசுகிற மாதிரி தெரியும் ஆனால் உள்ளாட்டமாகவே ரெண்டு பேரும் பேசிகிட்டே தான் இருப்போம் பார்த்து நிறைய அனுபவங்கள் இருக்குது அப்படி என்ன ஒரு பவர் இருக்குங்க இல்லை பாம்பாட்டி சித்தருடைய அம்சம் தான் அது கணக்கம்புடி சாமிகிட்ட இருக்கிற பவர்ஃபுல்லாமே பாம்பாட்டி சித்தருடைய தான் ஒரு ஆச்சரியமான விஷயம் நீங்கள் கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க இவங்கெல்லாம் தவம் பண்ணாங்களா இங்கே வர சந்திரன் ஐயா இருக்காங்க இங்கே எங்கள் கூட இருக்கிற சித்தர்கள் பாம்பாடி சித்தருடைய அம்சத்தில் உள்ளவங்களும் கணக்கம்படி சாமியை தவம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் அதிகமாக கிடையாது பார்த்து ஆனால் நல்ல மனம் நல்ல ஆன்மா பற்றி அந்த ஆன்மாவை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க தவம் பண்ணி வர்றது வேறு இந்த தளத்துலேருந்து வர்றது ஏற்கனவே அவங்க செஞ்ச புண்ணிய காரியங்கள் அந்த நல்ல உள்ளங்கள் நல்ல ஆன்மாவிற்கு கண்டு தான் இந்த ஜென்மத்தில் அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க மகான்கள் இது புத்தர் இந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த டைப்பில் வரமாட்டாங்க பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஞான தளத்தில் வருவாங்க பார்த்தீங்கன்னா இவங்கள்லாம் சித்தர் தளத்தில் வராங்க ஏன்னா இந்த தலைமை ஏகப்பட்ட பேர் இருக்காங்க முனியில் ஆரம்பித்து ரிஷியில் ஆரம்பித்து இருக்கலே ஹை போஸ்ட் வந்து முனிதான் பார்த்து முனி நிலமை தான் பெரிய லெவல் லெவல் பார்த்து முனி ரிஷிகள் அவதாரர்கள் மகான்கள் சித்தர்கள் ஞானிகள் மெஞ்ஞானிகள்னு சொல்லி பல வாக்கில் இருக்காங்க மகான்கள்னு சொல்லி இதை நம்ம எந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்காங்கிறத முதல்ல கிஸ் பண்ணி தான் அதுக்கேற்ற மாதிரி தான் உள்ளே போகணும் இப்போ சந்திரனை எங்கே வர சந்திரனையாவும் பட்டிங்களா சித்தர் வழிபாடில் வருவாங்க மாயாண்டி ஐயா மதுரையில் உள்ள மாயாண்டி சாமியெல்லாம் சோமப்பர் இவங்கெல்லாம் வந்து சித்தர் வழிபாடில் வருவாங்க சித்தர் வழி இவங்க ஞானிகள் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா ரம்மணர் வள்ளலார் இவங்கெல்லாம் ஞான கேட்டகிரியில் வருவாங்க அவதார புருஷன் பார்த்திங்கன்னா ராமகிருஷ்ண பரமம்சர்லாம் அவதார புருஷன் வருவாங்க இந்த தான் நம்ம பிரிக்காமல் நம்ம எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறது தப்பாக சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகாது பார்த்திங்கன்னா சிலவங்களுக்கு போகிறது சிலவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் சிலவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது இப்போ கணக்கம்புடி சாமிக்கு இத்தனை லட்சம் பேர் போகிறாங்க இல்லைன்னு சொல்லலை ஆனால் எல்லாரும் போயிருவாங்களான்னு போக முடியாது பார்த்தீங்கன்னா அது இன்னொரு தளம் இருக்கும் பார்த்து அதில் தான் அவங்க பயணிப்போம் வள்ளலாறு தரத்தில் உள்ளவங்க இங்கிட்டு மாட்டாங்க பார்த்து இங்கே உள்ளவங்க வள்ளலாருக்கு போக மாட்டாங்க பார்த்தீங்கன்னா அந்தந்ததை அவங்கவுங்க பிரிச்சுக்கிறாங்க அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்போ சிஸ்டம் தான் நீங்கள் உங்கள் சாய்ஸ் தான் நீங்கள் எப்படி யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க ஆனால் ஒரு விஷயம் மூணு மாதம் போகணும் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உங்களுக்கு குறிப்பிடலை எங்கே போய் நம்ம இணைஞ்சு வாழலாம் அவங்களோட இணைஞ்சு இருப்போம் அப்படிங்கிறதுக்கு மூணு மாதங்கள் ஆகும் மூணு மாதத்தில் உங்களுக்கு அதுக்கு சக்ஸஸ் ஆகலை ஒரு விஷயம் அப்படின்னா தயவுசெய்து அது இல்லை வெளியில் வந்துடலாம் இல்லாட்டி தேவையில்லாத நேரம் வரைய மாற்றிருக்கோம் என்னுடைய வழி என்னான்னு கேட்டிங்கன்னா சித்தர் தான் நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த நாங்கள் ஒரு குரூப்பாக இருக்கோம் ஒரு இரநூறு முந்நூறு பேர் இருக்கோம் இந்த முந்நூறு பேர் சித்தர் வழி தான் போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு போகிறது இல்லைன்னு சொல்லலை கோயிலுக்கு போக தோணலை பார்த்துக்கலாம் இருக்கிற இடத்துல இருந்து அவங்களை கூப்பிட்டாலே வருவாங்க பார்த்து போய் தான் பார்க்கணுன்னாலும் அவசியம் இல்லை பத்து அதுதான் சித்தர்கள் அதுக்காண்டி போன இடத்துல தான் தருவேன் அப்படின்னா அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் அவங்க மோசமானவங்க கிடையாது போகாமையே எத்தனையோ பேர் பலன் அடைகிறாங்க பத்து அவர் நினைச்சாலே போதும் அவங்க அந்த அளவுக்கு ஸ்பிரிட்டாக இருப்பாங்க பத்து எங்கேனாலும் எப்போனாலும் வந்து அவங்க நம்மளை காப்பாற்றிட்டு போயிட்டே இருப்பாங்க இறைவனை நம்ம நேராக பார்க்க முடியாது மத்திய அப்படி பார்த்தவங்க இங்கே இருக்க மாட்டாங்க ஒருத்தர் இவங்கெல்லாம் நம்ம மேலே அன்பின் காரணம் அறிவின் காரணமாக தான் நம்மக்காங்க திருப்பி இறங்கி வந்து நம்மளோட உலாவி நம்மளை மாதிரியே இருந்து நம்மளை காப்பாத்திட்டு இருக்காங்க இந்த கடந்தபடி சித்தர் அவருக்கு கூட நீங்க பழைய நாட்கள்ல மறக்க முடியாத அனுபவம் இல்லை ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை தங்கணும்னு நான் போய் தங்கணும்னு அங்கே சொன்னாங்க ஒரு தடவை செவ்வாய் புதனில் தங்குங்க ஒரு எனர்ஜி நீங்கள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னாங்க எனக்கு போக வேண்டிய சூழ்நிலை அங்கே அப்படி இல்லை இங்கே வேலை அதிகமாக இருந்தாலும் போக அன்னைக்கு அன்றைக்கி மதுரைக்கு அடிக்கிறக்காக வந்துட்டு வந்துட்டு போவார் பார்த்து அப்போ வில்லாபுரத்தில் வந்து தங்க வர்றாரு பார்க்குறக்காண்டி வந்தவர் என்ன சொன்னார் இன்னை அன்றைக்கி நான் இன்னைக்கு தங்கணும்னு நினைக்கிறோன்னு அன்றைக்கி இங்கே வந்துட்டார் இருப்பது இங்கே வந்து தங்கி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக தங்கணுட்டார் நான் அங்கே போய் தங்கணும்னு நினச்சேன் கடைசியில் எவ்வளோ கருணா பாருங்கள் அவர் இங்கே வந்த உடனே நான் அவர் கூட இருக்கிற மாதிரி அன்றைக்கி விடிகிற வரைக்கும் நான் கூடவே இருந்து பார்த்துட்டு அவர் தரிசனம் பண்ணிவிட்டு பூரா இருக்கிற ஒரு சூழ்நிலை அன்னைக்கு அமைஞ்சது பார்த்து நான் போய் விட அவரே எனக்காக இருந்து வந்த மாதிரி இருக்கும் அது ஒன்று இன்னொரு மகான்கிட்ட போய் நான் பார்க்கும்போது என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா இந்த சிவான் நண்பரும் நான் கூட போயிருந்தேன் அவரை பார்க்குறதுக்கு அந்த மகனை பார்க்கறதுக்கு போய்ட்டு இருக்கும்போது பார்த்தா அவரோட நம்ம தொடர்பில் பேசிக்கிட்டே எனக்கு என்னென்னு எனக்குள்ளே ஒரு பெரிய ஆச்சரியம் நான் கேட்டேன் இந்த சித்திரங்கள் கூடமே ஓரளவு லிங்கில் வரேன் நான் செஞ்ச புண்ணியமாக என்னான்னு தெரியல நான் தவம் பண்ணியிருக்கேன்னா தியானம் பண்ணானான்னு எனக்கு தெரியாது ஆனால் இன்றைக்கி எல்லாருடைய சாமியிலேருந்து எல்லா சாமியும் நான் தரிசனம் யோகி ராம் சுரோத்குமாராக இருக்கட்டும் இருக்கட்டும் கணக்கம்படியாக இருக்கும் இங்கே நம்ம கடைக்கு ஒருத்தர் வருவார் ஒரு சித்தர் அவரும் பாம்பாட்டி சித்தருடைய அம்சம் சந்திரசேகர சுவாமின்னு சொல்லி திருமங்கலத்தில் சமாதியாக இருக்கணும் இந்த கடையில் அவருக்கு பேண்ட் ஷர்ட்டை தைச்சது தான் அடியனுடைய பொறுப்பு நாலு ஐந்து வருடங்களும் அதை அதை அதாவது பண்ணேன் எந்த விதமான இல்லை அவர் தான் எங்கள் இப்போ குலசாமி எங்களுக்கு இருக்கிறார் பார்த்தா இதில் இன்னொரு ஆச்சரியன்னு கேட்டேன் அந்த இன்னொரு மகன் நான் போய் சந்திச்சுட்டு இருக்குமோ அவர் சொன்னார் நான் அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கேன் ரெண்டரை மணி நேரம் பேசுகிறார் அவரும் நான் பேசிக்கிட்டே இருந்தேன் கடைசியில் பார்த்தா இவனை யாரும் தெரியுமான்னு கேட்டார் சிவாங்கிற நண்பரை பார்த்து இவர் ஒரு கணக்காக வர்றாருங்க அவங்ககிட்ட அப்படின்னு நான் சொன்னேன் அந்த மகன்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை இல்லை இவன் கணக்கம்பட்டி இருந்து வர்றா அப்படின்னார் அவர் கணக்கம்பட்டி மேலே அவ்வளோ பிரியம் அவர் என் உயிரை கொடுத்ததே அவர் தான் அப்படின்னு அந்த சிவா சொல்லுவாப்போம் அதை கரெக்டாக தூக்குனார் அந்த அந்த மகான்னு பார்த்துக்கணும் இவன் கணக்கால்லாம் வரலை நீ சொல்கிற மாதிரி இவன் கணக்கம்பட்டி காரண்ட் இருந்து வர்றான் அப்படின்னாரு அந்தளவுக்கு உன்னதம் பார்த்து ஆகியப்ப நீங்கள் இல்லை கா சமாதிங்கிறது என்னங்க கேட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும் நீங்கள் பேசுகிறது சமாதிங்கிறத நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க சமம் ஆதியோடு கலக்கறதை ஏற்கனவே ஒரு பதிவில் நான் பதிஞ்சிருக்கேன் சம ஆதியோட கலக்கிறது தான் சமாதி உயிர் நீத்துட்டாங்களாலே முடிஞ்சி உடம்பு மண்ணோடைய உடம்பு இந்த உடம்பு மண்ணோடைய உடம்பு மண்ணுக்கு கொடுத்தே ஆகணும் பார்த்தோம் இது யாருமே புரிய மாட்டேங்குது அப்போ எப்படி இந்த சமாதிகளை நம்ம வழிபடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இறைவன் குடியிருந்த கோவில் பார்த்துட்டு இந்த கோயிலை நம்ம கண்டிப்பாக மதிச்சே ஆகணும் இறைவன் குடியிருந்த கோவில் இறைவனை பார்க்கட்டனாலும் இறைவனை பார்த்த கோவில் அந்த இடம் உடம்பு மத்த அந்த உடம்பு கோவிலில் இறைவனை பார்த்ததுனால தான் அதை நம்ம போய் சமாதி நிலையை நம்ம போய் அதை போய் தரிசனம் பண்ணிட்டுருவோம் இது சூட்சமாக உணர்வாக நிறையா விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் அதுலேருந்து ஒரு எனர்ஜி வெளியில் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும் அது இல்லைன்னு சொல்கிறோம் இது அதிகமாக இருக்கும் சொன்னோம்னா யாரும் நம்புவாங்களா யோசிச்சு பாருங்கள் இப்போ தோண்டி பார்த்துருவோம் ஏற்றுக்கிருவாங்களா ஒரு சமாதியை தோண்டி பார்க்க அந்த மண் மக்கள் விடுவாங்களா அந்த நம்பிக்கை நம்பிக்கை எப்போயுமே வந்து நம்பிக்கை எப்போ காப்பாற்றும் போல சப்போஸ் தோண்டி பார்த்து இது எலும்பு கூட இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மேலே வச்சுக்க நம்பிக்கையே போயிருமே அதெல்லாம் பெரிய லெவல் பார்த்தோம் அது யாருமே ஒத்துக்கிற மாட்டாங்க அங்கே உள்ள மக்கள்லாம் சமாதி பண்ணோம் ஓகே அப்போ என்ன நிலையில் இருப்பான்னு பார்ப்போம் அதே நிலையில் இருப்பாருன்னு நினச்சி உள்ளே போய் பார்க்க முடியுமா ஒன்றே ஒன்று நம்பலாம் இறைவன் குடியிருந்த கோயிலை நம்ம வணங்குறோம் அவ்வளோதான் அதில் ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும் இல்லைன்னலாம் சொல்ல முடியாது அது எலும் மண்ணும் இந்த உடம்பு எப்படி ஜட ஹடயோகம் பண்ணி கூட நீங்கள் காப்பாற்றினா கூட ஆயிரம் வருஷம் காப்பாற்ற முடியுமா அந்த உடம்பை என்றைக்கினாலும் இந்த உடம்பு மண்ணுக்கு தானே சொந்தோம் அதெல்லாம் பொக்கிஷமெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த உடம்பு கிடையாது பார்த்தோம் எவ்வளோ பெரிய மகான்கள் ஞானிகளாக இருந்தாங்க எங்கே இருக்கிறாங்க பிரபஞ்சத்தில் உழுந்து நம்ம வந்தோம்னா திருப்பி பிரபஞ்சம் அதது வேலையை சூரியனும் ஒளி அதை எடுத்துக்கிறோம் தண்ணி சத்தாத அதை காற்று எடுத்துக்கிறோம் எல்லாம் எடுத்துகிட்டு கடைசியில் தான் ஆகும் இப்போ ஏத் இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கவே மாட்டிங்க சமாதியை திருப்பி தோண்ட யாராவது அனுமதி தருவாங்களா தரமாட்டாங்க சத்தியமாக நம்புகிறீங்க அப்படின்னா அனுமதி தந்து பாருங்கள் இது அதிகபட்சமாக கூட நீங்கள் நான் கூட அதை செய்கிறேங்கிறேன் மாதிரி இது திமுறாக கூட நீங்கள் நினைக்கிறீங்களா நானும் பார்க்கல எங்கள் அப்பான நான் பார்க்குறேனே இரநூறு ஆண்டுகள் ஐநூறு ஆண்டுகள் முன்னாள் இருந்தாங்க சமாதி நீங்கள் அவனை பார்க்கல இல்லை நானும் பார்க்கல நம்ம எல்லோரும் சேர்ந்து பார்ப்போமே இது கேட்டோம்னா பாவ செயல் இப்படி தப்பாக நான் சொல்லலை அந்த சமாதியாக இருக்கிறத நான் தப்பாக பேசவே இல்லை அதுக்கான ஆள் நான் கிடையாது பார்த்து ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் அது குடியிருந்த கோயிலை நம்ம வணங்கணும் பார்த்து ஆனால் ஒவ்வொரு நம்பிக்கை வச்சு அவர் அப்படியே இருப்பாருலான்னு நினைக்கிறதை அறிவுபூர்வமாக யோசிப்பாருங்களேன் விஞ்ஞானபூர்வமாக குருட்டு குருட்டுத்தனமாக நம்புகிறத விட கொஞ்சம் யோசிப்பா அப்பா வணங்க வேண்டாமான்னு கேட்பீங்க வணங்குங்க வேண்டாம்னு சொல்லலை நான் அதில் ஒரு எனர்ஜி இருக்குது உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும் உங்கள் பிள்ளை எல்லாம் பிள்ளை தரும் உங்களுக்கு வேலை இல்லாட்டி வேலை தரும் நீங்கள் என்ன கேட்டாலும் தரும் ஆனால் உடனே ஒன்று யாருமே கேட்க மாட்டேங்கிறோமே அங்கே போய் ஞானம் வேணும்னு யார் கேட்குறேன்